நல்லாட்சி நாயகர் அண்ணன் தளபதியார் அவர்களே, இந்த விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதிக்கு பொறுப்பு அமைச்சர்களாக இருக்கின்ற இந்த தேர்தலை வழிநடத்துகின்ற மரியாதைக்குரிய உயர்கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் பொன்முடி அவர்களே, பொதுப்பணித்துறை அமைச்சர் அண்ணன் ஏவா வேலு அவர்களே, சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் செஞ்சி மஸ்தான் அவர்களே, இங்கே வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய அமைச்சர் எம்ஆர்கேபி அவர்களே, மரியாதைக்குரிய அமைச்சர் கணேசன் அவர்களே, இங்கே வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாநிலங்களவை உறுப்பினர் அண்ணன் சண்முகம் அவர்களே, மக்களவை உறுப்பினர் மரியாதைக்குரிய மருத்துவர் கௌதம் சிகாமணி அவர்களே, இங்கே பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்களே, திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர்களே, ஒன்றிய பொறுப்பாளர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மேலிட பொறுப்பாளர்கள் வன்னியரசு, குணவழகன், நாவரசு, பனையூர் பாபு சட்டமன்ற உறுப்பினர் உள்ளிட்ட தோழர்களுக்கும், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர்களுக்கும், திராவிட முன்னேற்றக் கழக தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியினுடைய அங்கமாக இருக்கின்ற தோழமை கட்சிகளுடைய தலைவர்களாக இங்கே வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய ஸ்ரீதர் வாண்டையார் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய சகோதரர் வேல்முருகன் அவர்களுக்கும், திரளாக கூடியிருக்கின்ற இந்த கூட்டணியினுடைய செயல் வீரர்களுக்கும் வாக்காள பெருங்குடி மக்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியை விடுதலை சிறுத்தைகளுக்கு ஒதுக்கி தந்த நம்முடைய திராவிட முன்னேற்றக் கழக தலைவர் நல்லாட்சி நாயகர் அண்ணன் தளபதியார் அவர்களுக்கும், இந்த தொகுதியிலே மீண்டும் என்னை போட்டியிட வாய்ப்பளித்த எமது தலைவர் எழுச்சி தமிழர் thirumavalavan அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த தேர்தல் சாதாரணமான தேர்தல் அல்ல என்பதை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு கூட்டத்திலும் எடுத்து சொல்லி வருகின்றார்கள். அது மட்டுமல்ல, இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி அரசை அகற்றுவதற்காக இருபத்தெட்டு கட்சிகளை ஒருங்கிணைத்து india கூட்டணி என்ற ஒரு மகத்தான கூட்டணியை உருவாக்கிய பெருமை நம்முடைய அண்ணன் தளபதியார் அவர்களையே சாரும். இன்றைக்கு இந்தியாவிலே நடக்கப் போகிற ஆட்சி மாற்றத்தை நடத்தி காட்டுகிறவராக, அடுத்த பிரதமர் யார் என்பதை அடையாளம் காட்டப் போகிறவராக இருப்பவர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். அவர்கள் இங்கே வந்து வாக்கு சேகரிக்க வருகை தந்ததற்கு உங்கள் சார்பிலே, விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி மக்கள் சார்பிலே நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிற சின்னம் பானை சின்னம். இந்த பானை சின்னம் வாக்குப்பதிவு எந்திரத்திலே ஆறாவது இடத்திலே இடம்பெற்றிருக்கிறது.
இங்கே வந்திருக்கிற செயல் வீரர்கள் அதை எடுத்து சொல்லி ஒரு மகத்தான வெற்றியை இந்த விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியிலே பெற்றுத்தருமாறு உங்கள் பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.